வணக்கம், நான் உங்கள் Dharmapuri Adhiyamaan. ஒரு பள்ளி சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருந்தது. அதிலே பணியாற்றக்கூடியவர் ஒரு தமிழாசிரியர். அவருடைய பெயர் குருநாதன். அவர் பணியாற்றிய அந்த பள்ளியிலேயே அவருடைய மகனும் படித்து வந்தார். இலக்கிய மன்ற ஆண்டு விழா நடத்த வேண்டும் என்ற போது அந்த மாணவனை அந்த தமிழாசிரியர் அழைத்தார். வெள்ளிக்கிழமை இலக்கிய மன்ற விழா, அதில் நீதான் பேசுகிறாய் என்று சொல்லிவிட்டார். ஆசிரியருக்கு ஆசிரியர், தந்தைக்கு தந்தை. உடனே அந்த மாணவர் என்ன செய்வது என்று யோசித்தார். பேச வேண்டிய செய்திகளை பலரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு நான்கு பக்கங்கள் குறிப்புகள் தயார் செய்து ஆள் அரவமற்ற பகுதியில் போய் நின்று கொண்டு சத்தமாக பேசி பயிற்சி எடுத்தார். இலக்கிய மன்ற துவக்க விழா வெள்ளிக்கிழமை மதியம் மூன்றரை மணிக்கு. மாணவர்கள் மகிழ்ச்சியோடு விழா மைதானத்தில் திரண்டு விட்டார்கள். மாணவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். என்ன காரணம் தெரியுமா? அன்று மதியத்திற்கு மேல் எந்த வகுப்பும் நடைபெறவில்லை. அது மட்டுமல்லாமல் எல்லா மாணவர்களும் மகிழ்ச்சியாக திளைக்க ஒரே ஒரு மாணவன் மட்டும் அப்படியே பதற்றத்தோடு இருந்தார். அவர்தான் பேசக்கூடிய அந்த மாணவர். நிகழ்ச்சி தொடங்கியது. இரண்டு மாணவிகள் கடவுள் வாழ்த்து பாடினார்கள். அடுத்தது இலக்கிய சொற்பொழிவு என்று அறிவிப்பு வர இரண்டு மாணவர்கள் இவரை அந்த பேச்சு போட்டிக்கு தயார் செய்த மாணவனை அப்படியே மேடைக்கு தூக்கி விட்டிருக்கிறார்கள். மேடையில் ஏறியவுடன் கிடுகிடு என நடுங்கி மேடையில் உள்ள மேஜையை பிடித்து ஆடியபடி அந்த மாணவன் பேசத் தொடங்கினான். பெரியோர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே, உங்களிடம் பேச வந்திருக்கும் நான் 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 என்று அந்த மாணவனுடைய பெயரை அந்த மாணவரே மறந்து விட்டாராம். யார் யார் பேரெல்லாம் நினைவுக்கு வருகிறது, ஆனால் அவர் பெயர் அவருக்கே நினைவுக்கு வரவில்லையாம். மகாத்மா காந்தி, லாலா லஜபதி ராய், பாரதி, இப்படி தேச தலைவர்கள் பெயர்களெல்லாம் ஞாபகத்துக்கு வருகிறது. ஆனால் பேசுகிற மாணவனுக்கு அந்த மாணவனுடைய பெயரே ஞாபகத்துக்கு வரவில்லை. உங்களிடையே பேச வந்திருக்கும் நான் யார் என்று பெரிய துறவிகள் மாதிரி அந்த மாணவன் கேட்க, கூட்டம் சொல்ல வேண்டுமா? அதுவும் மாணவர்கள் ஓ என்று சிரித்து கலாட்டா செய்தார்களாம். வேர்க்க விறுவிறுக்க பேசி முடித்து இறங்குவதற்குள் அந்த மாணவன் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. அன்று இரவு அவர் தன் தந்தையாரிடத்தில் ஏராளமான திட்டுகளை வாங்கி கொண்டு தூக்கமில்லாமல் தவித்து இனி இந்த ஜென்மத்தில் எந்த மேடையிலும் பேசக்கூடாது என முடிவே எடுத்து விட்டாராம். அந்த அளவுக்கு பயம். ஆனால் அதை தொடர்ந்து அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், எடுத்த முயற்சிகள், விடாமுயற்சிகள், தொடர்ந்து பயிற்சிகள் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு தமிழ் கூறும் நல்லுலகில் உலகத் தமிழர்கள் அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு மிகப்பெரிய சொற்பொழிவாளனாக, மாபெரும் தமிழ் பேராசிரியராக விளங்கக்கூடிய அந்த அன்றைய மாணவர் இன்றைய தமிழறிஞர் யார் தெரியுமா? அவர்தான் ஐயா முனைவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள். பயம் நீங்கி முறையாக தன்னை தயார் செய்து கொண்டு இன்று உலக அரங்கில் ஜொலிக்கிறார். எனவே அச்சத்தை விட்டால் நாம் வாழ்வில் முன்னேறலாம். வழிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை.
இதுவரைக்கும் anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.